Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. சூப்பராக குழந்தைங்களுக்கு இப்போ லீவ் விட்டாச்சு. குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் நம்ம பஃப்பு சமோசான்னு போடுறோம் இல்லைங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கி கொடுக்குறோம். இப்போ நம்ம வீட்டிலேயே ரொம்ப அருமையாக செஞ்சிடலாங்க. அதுக்கு நான் மைதா மாவு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாக அதை நான் பிசைஞ்சு, நார்மலாக நம்ம எப்பவும் பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு ஊற வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பட்டாணி, தக்காளி, கேரட்டு, உருளைக்கிழங்கு. இப்போ இது ஊறிட்டு இருக்குது. ஊறட்டும், இன்னும் ஊறட்டும். நம்ம இப்போ இங்கே வந்து இந்த மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் இல்லைன்னா வெறும் வெங்காயம் தக்காளியை மட்டும் நறுக்கிக்கோங்க. ரொம்ப சிம்பிளான டிஃபன் இது, ஸ்நாக்ஸ் இது. ரொம்ப நேரம் இது வதங்கணும்னு தேவையில்லைங்க. கொஞ்சம் இதுக்கேற்ற மாதிரி உப்பு, எல்லாமே வேக வச்ச காய்கறிகள் தான். நீங்கள் இதில் ஏதாவது மசாலா ஆட் பண்ணுறதுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள் போடுவேன். கொடுத்து வதக்கி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வதங்கினது போதும். நம்ம இப்போ எடுத்துட்டு திரட்டி விட்டுடலாம். திரட்டி இதை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவை பார்த்தீங்கன்னா இந்த மாவு பாருங்கள், அவ்வளோ வந்து சாஃப்டாக இருக்குது. நல்லா பெசரி கொடுத்துருக்கோங்க. நல்லா ஊற வைக்கிறதுல இருக்குது. இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்ட்டு, நல்லா கை கொடுத்து அப்படியே பிசையும் போது இது நல்லா சாஃப்டாக வரும். அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை சின்ன சின்ன பாலாக உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு பாலாக உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இப்படி போடும்போது நல்லா ரோல் ஆகணும், கையில் ஒட்டாமல் அந்த அளவு பக்குவம் இருக்கணும். எல்லாத்தையும் உருட்டிட்டு திரட்ட ஆரம்பிப்போம். சப்பாத்தி திரட்டிட்டோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா வர மாவு, இந்த சமோசா ஷீட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது வந்து மேலே வரமாவை தடவிக்கோங்க. தடவி இதை எடுத்து வச்சிடணும். அப்படி பண்ணும்போது நல்லா லேயர் லேயராக கிடைக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். நான் ஏற்கனவே உங்களுக்கு இந்த பஃப் ஷீட்ஸு, சமோசா ஷீட்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு நான் போட்டிருக்கேன். பாருங்கள், இதே மாதிரி நல்லா வரமாவை போட்டு நல்லா மெல்லிசாக திரட்டி ஒரு 5 சப்பாத்தி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதாவது சப்பாத்தி மாவை இந்த மாதிரி ஷீட்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சமோசா பஃப்பு பண்ணுறதுக்கு அந்த ஷீட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா திரட்டிடலாம். மெலிசாக திரட்டிட்டு எப்பவும் போல் இந்த மாதிரி வரமாவை தடவி ஒன்று மேலே ஒன்று வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு ஒட்டாது. ஷேப் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ பாருங்கள், நம்ம திரட்டினச்சு நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தான் வரும். 2 4 திரட்டியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து மொத்தமாக நம்ம திரட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப்பில் போட்டுக்கிட்டேன், ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுக்காக. நல்லா பஃப்பு டேஸ்ட்டில் கூட இருக்குங்க இந்த snacks ஐட்டம்ஸ். இதை அப்படியே கட் பண்ணி கூட நீங்கள் பொரிச்சு கொடுக்கலாம். இப்போ கத்தியோ இல்லை பீஸா கட்டரோ இருந்தால் நல்லா நடுவில் கீறிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு வந்து ஷீட்ஸ் வந்து ரெடி ஆகிடுது. இப்போது இதை நம்ம எடுத்துடலாம். இதுக்கும் சின்னதாக வேணும்னா அந்த சின்ன சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஈவனாக வரணும்னா இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து தயார் பண்ண அந்த இதை சேர்த்துக்கலாம். மசாலா இதுக்கு எவ்வளோ ஸ்டஃபிங் பண்ண முடியுமோ அந்த அளவு ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. இது இதுலேயே ஒட்டிரும் பாருங்கள். இந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும்னாலும் இந்த டிசைன்ஸ் கொடுத்துக்கோங்க. இது வச்சாச்சு. இப்போது அந்த எண்டிங்கில் ஒட்டலைன்னா மைதா மாவு பேஸ்ட் வச்சு ஒட்டுங்க. இதுலேயே ஒட்டிரும், உங்களுக்கு விரியாது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்டஃபிங் வைக்க போகிறேன். இது ஒரு மாடல் பாருங்கள் எப்படி.
அதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு எடுத்து வச்சிடலாம். பார்த்திங்கன்னா 4 கிடச்சிருக்கு அந்த பீஸில். இப்போ இதை நம்ம பொரித்து எடுத்துடலாம். எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். சிம் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிடுச்சு, அதனால் மறுபடியும் உடனே திருப்பி போட்டுருங்க. இது ரெடி ஆகிடுத்து, நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், கடையில் கிடைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான snacks ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.